ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் எப்பயுமே தாய் மாமா வீட்டு கறி விருந்து நடக்கும். ஸோ அதுக்கு எல்லாருமே ஆடு வெட்டி நல்லா சாப்பிடுவோம். அதே மாதிரி சமைச்சு எல்லாருமே ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்டது ஹாப்பியாக இருந்துச்சு.
இங்கே வந்து என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே உன்னோட ஹேர் மட்டும் எப்படி இப்படி சில்கியாக இருக்குது, சைனிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. என்னோட ஹேர் சைனிங்காக சாஃப்டாக இருக்கிறதுக்கு காரணம் ஆல்ப்ஸ் குட்னஸோட ஃபிளாக்ஸீட் ஜெல்லு தான்.
ஃபஸ்ட்டு என்னோட ஹேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரையாகவும் தேங்காய் நார் மாதிரியே இருக்கும். அதுக்கடுத்து இந்த மாதிரி சாஃப்ட் அண்ட் சில்கியாக எப்படி இருக்குன்றதை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க.
இதுக்கு நான் ஃபிளாக்ஸீட் ஜெல் வந்து நம்ம ஹோம்மேட்டாக தயார் பண்ணலாம்னு தயார் பண்ணேன். அது எனக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கல. அதனால ரெடிமேடாக ஆல்ப்ஸ் குட்னஸ்லேருந்து ஃபிளாக்ஸீட் ஜெல்லு வாங்கினேன். எனக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த ஜெல்லை பாஸ்ட் 1 மந்த்தாக என்னோட ஹேருக்கு தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டே வரேன். இந்த ஜெல்லை உங்கள் ஹேர் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிட்டு ஒரு 30 to and 40 minutes வரைக்கும் நீங்கள் உங்கள் ஹேரில் ஊற வைக்கணும். அதுக்கடுத்து நல்லா ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஹேர் வந்து ரொம்ப சாஃப்ட் அண்ட் சில்கியாக சைனிங்காக சூப்பராக இருந்துச்சு. உங்களோட ஹேரும் சாஃப்ட் அண்ட் சில்கியாக வேணும்னு நினச்சிங்கன்னா
ஸ்க்ரீனில் தெரியல QR கோடை ஸ்கேன் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். பர்பிள்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். கீழே ப்ராடக்ட்டை டேக் பண்ணியிருக்கேன்.